Hi friends, welcome to J S Kolams and vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சூப்பரான வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாக லைட்டாக புளிச்ச தயிராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து லைட்டாக கரண்டி வச்சு இல்லை விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்சி ஜார்லலாம் போட்டு அடிக்க வேண்டாம், இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டால் போதும். கலந்துட்டு இங்கே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி. இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு சில்லு தேங்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா, சாம்பார் வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கிறத நான் ஒரு அஞ்சு சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாத்தையும் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிற தயிரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இரநூறு கிராம் தயிருக்கு நீங்கள் வந்து முந்நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம துவரம் பருப்பெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால திக்காக இருக்கும். முந்நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பத்து வெண்டைக்காவை இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இந்த அளவுக்கு வந்த பிறகு தட்டில் மாற்றி வச்சுட்டு அந்த எண்ணெயை கொஞ்சமாக எடுத்துட்டு அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் ரெண்டு மூணாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாவை லைட்டாக இந்த மாதிரி கிள்ளி விட்டுட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை இஞ்சி துருவலில் துருவி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு வந்து பெருங்காயமும் மஞ்சத்தூளும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும், அப்போ தான் நமக்கு வந்து திக்காக இருக்கும். கலந்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. சுத்தமாக இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு விட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்கிற கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
இந்த அளவுக்கு இருக்கணும். அப்படியே இருக்கட்டும். இது அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு பாருங்கள், லைட்டாக சைட்லலாம் அந்த நுரை தெளிஞ்சு வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா தயிர் வந்து திரிஞ்சிரும். லைட்டாக கொதி வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக டேஸ்டியான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி. இது வந்து சூடான சாதத்தில் சேர்த்து கொஞ்சமாக உருளைக்கிழங்கு ஃப்ரை இல்லைன்னா வாழைக்காய் ஃப்ரை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.